இந்த உமனுக்கு பேரு a woman of power, வல்லமையுடைய ஒரு பெண். அவளை குறிச்சு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அழகா சொல்லுது. சுருக்கமாய் சில காரியங்களை மட்டும் உங்களோட கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரம். She was a woman of power. அவளுக்குள்ள இருந்தது அபிஷேகத்தின் வல்லமை. நாலாவது வசனம் வாசிக்கலாம். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். நல்லா கவனிங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்படாத ஒரு காலம். நீங்க கேட்கலாம், அப்ப மட்டுமா, இப்பவும் தான் சம உரிமை இல்லை, நான் படிச்சு என்ன பிரயோஜனம், இன்னும் வீட்டுல பாத்திரம் தான் கழுவிட்டு இருக்கிறேன், நான் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு அனுப்பல, பிள்ளைங்களை நடத்தி நடத்தி நான் சோர்ந்து போய் இருக்கிறேன் அப்படின்னு உங்கள சிலர் குமுறலோடும் வேதனையோடு இருக்கிறது புரியுது. கவலைப்படாதீங்க. ஊழியத்திலே பெரிய ஊழியம் என்ன தெரியுமா? ஒன்றரை வயசு குழந்தைக்கு நாப்கினை மாத்தி அதை குளிக்க வச்சு அதுக்கு பால் கலந்து அதுக்கு சோறு ஊட்டி அதை வளர்க்குறோமே, அதுதான் பெரிய ஊழியம். சோ அதை சந்தோஷமா எடுங்க. நாளைக்கு நீங்க ஊழியம் செய்றீங்களோ இல்லையோ, உங்க பிள்ளைங்க என்ன செய்வாங்க? ஊழியம் செய்வாங்க. ஆகவே பிள்ளை வளர்ப்பும் வீட்டை கவனிப்பதும் பிள்ளை பராமரிப்பும் குடும்பத்தை பராமரிப்பதும் பாரமாக நினைக்காதீங்க, பாக்கியமா நினைங்க. ஹல்லேலூயா. சரி, இங்க பாக்குறோம். அப்பொழுது லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். அவளிடத்திற்கு இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு என்ன செய்வாங்க? போவாங்க. பெண்ணுக்கு சம உரிமை இல்லாத காலம். ஆனா ஆண்டவர் ஒரு பெண்ணை எடுக்கிறார் கையில. இன்னைக்கு சொல்றேன், இந்த சமுதாயம் உங்களை அழுத்தி வைக்கலாம், ஆண் ஆதிக்கம் உங்களை ஒடுக்கி வைக்கலாம், நீங்க சப்மிசிவா இருக்க இருக்க இன்னும் அழுத்தப்படலாம். ஆனா ஒண்ணு சொல்றேன், தேவன் உயர்த்த நினைத்த ஒரு பெண்ணையும் பிசாசு குட்டி குனிய வைக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை உயர்த்த நினைச்சிட்டா no one can stop it. இந்த பெண் நியாயம் விசாரிக்கிறா. அவளை அந்த இடத்துக்கு தள்ளுனது எது தெரியுமா? ஆண்டவருடைய அபிஷேகம். ஹல்லேலூயா. அவள் தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணப்பட்டாள். அவள் வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வந்ததுனால, ஐயோ இவள் பெண்ணாச்சே, இவ சொல்ற வார்த்தையை எப்படி கேட்கறது அப்படின்னு யாரும் நினைக்கல. நாங்கள் யூடியூப்ல பல செய்திகளை பதிவிடுகிறோம். ஒரு நாள் எனக்கு அதுல ஒரு கமெண்ட் வந்தது. சகோதரி ஜெயராணி, பெண்கள் பிரசங்கிக்கலாம் என்று எங்கு சொல்லியிருக்கிறது? நீங்கள் ஏன் பிரசங்கிக்கிறீர்கள்? ஆண்களுக்கெல்லாம் ஏன் பிரசங்கிக்கிறீர்கள்? எனக்கு ஆச்சரியம், நீங்க ஏன் என் செய்தியை கேட்கிறீங்க? நான் பேசுறதுக்கு கேட்கறதுக்குன்னு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கு கீழே ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிருந்தாரு.
அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். சரி ஆண்டவரே, புரியல, சரி நீங்க ஆண்கள்லாம் எழுந்து பிரசங்கம் பண்ணுங்க, நாங்க அமைதியா உட்காந்துக்கிறோம். கடவுள் இந்த காலத்துக்குன்னு உங்களை அபிஷேகம் பண்ணி தான் நீ எழும்பித்தாமா ஆகணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை சூஸ் பண்ணிருந்தா உன்னை யாரும் தடுக்கவே முடியாது. சரி, இவள் நியாயம் விசாரிக்கிறாள், தீர்க்க தரிசனம் சொல்றா, எல்லாரும் வந்து கேட்கிறாங்க. திடீரென்று அங்க பெரிய ஒரு யுத்தம் வந்துருச்சு. அந்த யுத்தத்துல யாரு போறதுன்னு தெரியல. பாராக் என்பவன் வந்து தெபோராள்கிட்ட கேட்கிறாரு. அவன் ஒரு ஆண் மகனா இருந்தாலும் அவன் ஒரு தாழ்மை உள்ள ஒரு மகன். அவர் வந்து கேட்கிறாரு, வாசிக்கலாம் எட்டாவது வசனம். அதற்கு பாராக், நீ என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். இது கோழைத்தனமா? நிச்சயமா கிடையாது. யுத்தம் செய்யறது அவர்தான். ஆனா ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் அவன் மேல இருக்கிறதுனால நீ வந்தா நான் போறேன். இன்னைக்கு பெண்களே, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க எல்லாரும் ஆண்டவற்ற ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கேட்கணும். அப்போ உங்க ஹஸ்பண்ட் இல்ல, ஏமா இந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஜெபம் பண்ணி சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாரு. நீங்க இதெல்லாம் ஆண்டவற்ற கேட்காம நாளும் பொழுது அவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவர் தொழிலை ஆரம்பிச்ச பிறகுதான் உங்களுக்கே சொல்றாரு. அப்ப சண்டை போடுறீங்க, எதுக்கு என்கிட்ட சொன்னியா, நீயா போய் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டியே. ஒண்ணு சொல்லித்தாரே, ஆண்டவரே கிருபை வரங்களால் என்னை நிரப்புங்க, வெளிப்பாட்டின் வரங்களால் என்னை நிரப்புங்க, தீர்க்க தரிசன வரங்களால் என்னை நிரப்புங்க. பிள்ளைங்க வந்து நிற்கும், மம்மி நான் ரெண்டு இடத்துல இருந்து பிளேஸ்மெண்ட் வந்திருக்குது, நான் போலாமா வேண்டாமா, எந்த ஜாபுக்கு போகணும் சொல்லுங்கம்மா அப்படின்னு உங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அம்மா நான் வந்து இந்த ரெண்டு மூணு ஆஃபரை நான் பார்த்தேன், ஜபம் பண்ணி சொல்லுங்கம்மா அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு நீங்க ஆண்டவர்ட்ட கிருப வரங்களை கேட்கணும். அப்பா எனக்கு தீர்க்க தரிசன வரத்தை தாங்க, வெளிப்பாட்டின் அறிவை தாங்க. வெளிப்பாடு யாருக்கு கொடுப்பார் தெரியுமா? ரகசியம் சொல்லி தட்டுமா? நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கும் வாயை சுத்தமா காத்துக்கொள்றாங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாம நல்லா ஜெபிக்கணும், நாவை சுத்தமா காத்துக்கணும். மூணாவது தாழ்மையா இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வெளிப்பாட்டின் வரங்களை கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்துல சில பெண்கள் இருக்கிறாங்க, ரொம்ப சிம்பிள் உமன், அவங்க படிக்க கூட தெரியாதவங்க. ஆனா ஜெபத்துல ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டு வந்தா கரெக்டா அன்னைக்கு நம்ம என்ன வாரத்தோடு போறோமோ நமக்கு வேண்டிய வார்த்தை அவங்கள்ட்ட இருந்து வரும். எனக்கு ஆச்சரியமா இருக்கும். படிக்கல, எழுத தெரியாது, ஸ்கூலுக்கு போகல, ஆனா வாயில இருந்து என்ன வருது? அப்போ கர்த்தர் உங்களெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா சொல்லுங்க. இன்னைக்கு மீட்டிங்ல கேட்டுட்டே போகணும், எனக்கு வெளிப்பாட்டின் வரங்களை தாங்கப்பா, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன நடக்கணும் முந்தியே எனக்கு சொல்லுங்கப்பா, தீர்க்க தரிசன வரத்தை தாங்கப்பா, நான் ஜெபம் பண்ணி நான் ஊருக்கு தீர்க்க தரிசனம் சொல்றனோ இல்லையோ, என் வீட்டுக்கு நான் தீர்க்க தரிசனம் சொல்ற பெண்ணா என்ன என்ன செய்யுங்கப்பா மாற்றுங்க. வாலிப பிள்ளைங்களே, உங்க பேரண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்து கேட்கணும், அம்மா கொஞ்சம் இதை ஜெபம் பண்ணி சொல்லுடா, உன்கிட்ட தான்ப்பா ஆண்டவர் பேசுவார். அந்த அளவுக்கு நீங்க ஒரு அனாயிண்டட் உமன் ஆஃப் காடா இருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். இந்த பெண் a woman of power. அவ சொல்றா, அதுக்கு என்ன பதில் சொல்லுகிறாள்? ஒன்பதாவது வசனம். அதற்கு அவள், நான் உன்னோட கூட நிச்சயமாய் வருவேன். அவர் சொல்றாரு, யுத்தத்துக்கு நீ என் கூட வந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேங்கிறாரு. இவன் சொல்றா, woman of power, woman of strength, ரொம்ப ஸ்ட்ராங் உமன், பயப்படவே மாட்டா. நம்மளா பாத்ரூம்ல ஒரு கரப்பாம்பூச்சி வந்தா வீடே அதிரும், அந்த அளவுக்கு அலறி பிடிச்சு நம்ம என்ன வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு நினைப்போம், கரப்பாம்பூச்சி அப்படிம்பாங்க. இல்ல எவ்வளவு பேர் ஐயோ பல்லி, என்ன பல்லி தானே பாம்பா வந்துருச்சு. இன்னைக்கு பலம் இல்லாத பயந்து நடுங்குகிற பெண்களா நீங்க இருக்கவே கூடாது. You must be a strong woman. Hallelujah. அபிஷேகம் பயத்தெல்லாம் முறிச்சு வெளியே தள்ளணும். இன்னைக்கு ஆண்டவர் அதை செய்ய போகிறார். சரி, இந்த பெண்ணோடு கூட அவன் யுத்தத்திற்கு போகிறான். பதினைந்தாவது வசனம். கர்த்தர் சிசராவையும் அந்த எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டய கருக்கினால் கலங்கடித்தார். நல்லா கவனிங்க, இந்த பெண் போனாதான். ஆனா யாருக்கு முன்னாடிதான் ஆண்டவர் கலங்கடித்தார்? பாராக்குக்கு முன்பதாக தான் கலங்கடித்தார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க பவர்ஃபுல் உமனா, அனாயிண்டட் உமனா இருந்தா ஒரு இடத்துல நீங்க இருந்தாலே அங்க ஜெயம் வரும். நீங்க போனாலே அங்க ஜெயம் வரும். நீங்க சும்மா போய் ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்தாலே அந்த வீட்டுல ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தருவார். நான் ஆயிரம் சாட்சி இருக்குது எனக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை. நீங்கள் வல்லமையின் பெண்ணாய் தெபோராளை போல மாறணும். அந்த காலத்துல அந்த தெபோராள் பாராக்கு கூட யுத்தத்துக்கு போகலைன்னா அன்னைக்கு என்ன வந்திருக்காது? ஜெயம் வந்திருக்கிற. வருகிற நாட்களில் உங்களை ஒரு வெற்றி பெண்ணாய் மாற்றப் போகிறார். நீங்க ஜெபம் பண்ணா ஜெயத்தை தருகிற ஒரு பெண்ணாய் தேவன் உங்களை நிச்சயமாய் மாற்றுவார். இந்த காலத்துக்கு வேண்டியது பிசாசை துரத்துகிற பெண்கள், சத்துருடைய வல்லமைகளை உடைக்கிற பெண்கள். பில்லி சூனியங்கள் செய்வனைகள் எல்லாம் கண்டு பயப்படவே பயப்படாதீங்க. உலகத்தில் இருக்கிறவர்களும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். யாராவது உங்க குடும்பத்துக்கு விரோதமா செய்வனை வச்சிருக்குன்னு சொன்னா நீங்களே முழங்கால் நின்னு உடைக்கணும், நீங்களே அதை அழிக்கணும். பிள்ளைகளின் வாலிப பெண் பிள்ளைகள் திருமணமாகி கர்ப்பத்தின் கனி இல்லாத இருந்தா நீங்க ஜெபம் பண்ணி அந்த சாப கட்டுகள் எல்லாம் உடைக்கணும். ஆண்டவரே, வம்சவழி சாபமோ என்ன சாபமோ இருந்தாலும் உடைக்கிறேன், என் பிள்ளை கர்ப்பவதி ஆகணும் சொல்லுங்க. நீங்க எதுக்கு அங்க இங்கன்னு எழுதி போடுறீங்க? நீங்க ஆண்டவற்றை முழங்கால முடக்குனா உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய ஜெயத்தை தருவார். ஹல்லேலூயா. ஒரு பெண்ணுக்கு பெயரிட்டேன் ஜெபத்தின் பெண், இன்னொரு பெண் நோக்கம் நிறைந்த பெண், இன்னொரு பெண் வல்லமையின் பெண்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.